கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையில நம்மை இம்மட்டும் நடத்தி வந்த தேவனாகிய கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். பலவிதமான யுத்தங்கள், போராட்டங்கள், சஞ்சலங்கள், வருத்தங்கள், மனிதனுக்கு மனிதன் மிருகத்தைப் போல் கொன்று கொண்டிருக்கிற இந்த நாட்களில நம்மை தேவன் அழைத்திருக்கிற அழைப்பிலே நாம் நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தையை குறித்து நாம் சிந்திக்க கர்த்தர் உதவி செய்வார். இந்த நாட்களில் தேவனுடைய பிள்ளையை கர்த்தர் அழைத்திருக்கிற அழைப்பு ஒரு மகிமையான அழைப்பு என்பதை மறந்து விடாதே. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, ஒரு வசனத்தை நாம் இந்த காலையிலே சிந்திப்போம். ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம் என்றான். என கண்பான தெய்வ பிள்ளையே, எத்தனையோ வாதைகளை இஸ்ரவேல் ஜனங்கள் சந்தித்தார்கள். அவருடைய பாதைகள் எத்தனையோ போராட்டங்களை சந்தித்த நாட்கள். அபிஷேகம் பெற்ற பின் தாவீதின் வாழ்க்கையிலே வித்தியாசமாக மாறினது. வெற்றிகள், தோல்விகள், எதிராளிகள், நண்பர்கள், இப்படிப்பட்ட அநேகர் அவனை மோதி அவனுக்கு எதிராய் வந்த பொழுதெல்லாம் அவன் அநேக சங்கீதங்களை எழுதினதை குறித்து வாசிக்கிறோம். இவன் ஆடுகளுக்கு பின்னாக இருந்தபோது இல்லாத அளவுக்கு மேல் இவனுக்கு போராட்டங்களும் பிரச்சனைகளும் அதிக அதிகமாய் மாறிற்று. தேவனுடைய பிள்ளையை சத்துருவாகிய சவுல் எழும்பினான். ஒரு கௌதாரியைப் போல் அவனை எதிர்த்து வேட்டையாடி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தாவீது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் சோர்ந்து போயிருந்தான். அவன் வாழ்க்கையில என்ன முடிவு என்று தெரியவில்லை. இவனை கர்த்தர் அபிஷேகித்தார், இவனை ஆசீர்வதித்தார். ஆனால் சில சூழ்நிலைகள் வரும் பொழுது இவனுடைய வாழ்க்கையில சோர்வுகளும் பலவீனங்களும் இருப்பதை குறித்து பார்க்கிறோம். ஆகவே தேவனுடைய பிள்ளையே, இவன் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இவன் சோர்ந்து போயிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் மீண்டும் தாவீதை தேடி வந்தார். அவனை உற்சாகப்படுத்தினார், அவனை மேன்மைப்படுத்தினார், அவன் கண்களை துடைத்தார். அவன் கண்ணீரை கர்த்தர் மறி முற்றிலுமாய் மறைத்து அவனுக்கு கர்த்தர் சொன்னார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் தன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக திடப்படுத்தி தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலின் நிமித்தம் தன்னுடைய ராஜ்யத்தை உயர்த்தினார் என்று தாவீது கண்டறிந்தான்.
தேவனுடைய பிள்ளை ராஜரீகம் இல்லாமல் அவன் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்த பொழுது, ராஜரீகத்தை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை சவுல் அவனுக்கு எதிராய் வந்த பொழுது, வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அவனை திடப்படுத்தி தம்முடைய ஜனமாய் இஸ்ரவேலின் நிமித்தம் அவனுடைய ராஜ்யத்தை உயர்த்தினார். என கண்பான தேவ பிள்ளையே, அப்பொழுது அவன் தீர்க்கதரிசி ஆகிய சாமுவேல் சொன்ன வார்த்தைகள் நினைவு கூறுகிறான். எப்படி நினைவு கூறுகிறான்? தாவீது தீர்க்கதரிசியோடு பேசின இந்த வார்த்தைகளை சொல்லுகிறான். நீ கடந்து வந்த பாதைகள் எதிர்மறையாக இருக்கலாம், நம்பினவர்கள் அநேகர் உனக்கு எதிராக இருக்கலாம், ஆனால் பயப்படாதே. உன்னை மீண்டும் நினைவு கூறுகிறவர் கர்த்தர், உன்னை மீண்டும் அழைக்கிறவர் கர்த்தர். அவனை பார்த்து சொல்லுகிறார். ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது, இப்போதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ இஸ்ரவேல் என்கிற என் ஜனங்களுக்கு அதிபதியாய் இருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை நான் ஆட்டு மண்டை விட்டு எடுத்தேன். தேவனுடைய பிள்ளை, இவன் ஆடுகளுக்கு பின்னாக இருந்து இவனை ராஜரீகத்தை காணச் செய்தவர் கர்த்தர். இவன் ராஜாவின் நிலைமைக்கு வந்தான். காரணம் என்ன? இவன் மேல் இருந்த அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்தார், இவனை அபிஷேகித்தார். ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல இவனை கர்த்தர் அபிஷேகித்து ராஜாவாக நினைவு கூர்ந்தார். இதுவரைக்கும் உனக்கு இல்லாத ஒரு புதிய கிருபையை கர்த்தர் இந்த மாதம் தந்திருக்கிறார். இந்த நாளிலே உனக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை அபிஷேகித்த நான் உன்னை ஆடுகளுக்கு பின்னாக இருந்து எடுத்தேன். எனக்கு அன்பான தேவ, இந்த கால வேளையில தேவனை தெரிந்தெடுத்து அழைத்த அபிஷேகத்தின் வார்த்தைகள் அதுதான். ஆடுகளுக்கு பின்னாக உலகத்திலே சுற்றி கொண்டிருந்த நம்மை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். ஆகவே கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தாவே, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன், நீர் எங்களை அழைத்திருக்கிற தேவனாக இருக்கிறபடினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்லுவோம். எங்கோ இருந்த உன்னையும் என்னையும் இன்றைக்கு தேவனுடைய ஜனமாய் மாற்றியிருக்கிறதுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி தேவ சமூகத்தில் சொல்லுவோம், கர்த்தாவே, நீர் என்றென்றைக்கும் வாழ்க, நீர் ஒருவரே பெரியவர் என்று சொல்ல தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, உமது கிருபைக்காய் உம்முடைய இரக்கத்துக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உளையான சேற்றிலும் பாவத்திலும் இருந்து எங்களை தூக்கி எடுத்து எங்களுக்கு ஒரு மறுவாழ்வை கொடுத்து கர்த்தாவை இந்த நாளை நீர் கொடுத்ததுக்காய் உமக்கு நன்றி. புதிய கிருபைகளை எங்களுக்கு தாரும் சுவாமி. நீரே நல்லவரும் வல்லவரும் மகா இரக்கமுள்ளவருமாய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை கனப்படுத்தி ஆசீர்வதித்த அந்த நாட்களில் புதிய கிருபைகளை தரும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும். தேவனாகிய கர்த்தர் எங்களோடு கூட இந்த நாள் முழுவதும் எங்களை நடத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடும் என்னோடும் இருப்பாராக. ஆமென்.